ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரே நபருக்கு 2 அல்லது 3 இடங்களில் வாக்குகள் இருப்பதை அதிமுக மாவட்ட செயலாளர் SM Sukumar கண்டுபிடித்து அவற்றை நீக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். ராணிப்பேட்டை அதிமுக மாவட்ட செயலாளர் SM Sukumar மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலாவை நேரில் சந்தித்தார். அப்போது ராணிப்பேட்டை மற்றும் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் 20,000 வாக்காளர்களின் பெயர்கள் 2 அல்லது 3 இடங்களில் உள்ள வாக்காளர் பட்டியல்களில் இடம்பெற்றுள்ளதாக ஆதாரத்துடன் கோரிக்கை மனு அளித்தார். எனவே வாக்காளர் பட்டியலை மறு ஆய்வு செய்து 2 அல்லது 3 இடங்களில் பதிவான வாக்காளர்களின் பெயர்களை நீக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் SM Sukumar கோரிக்கை விடுத்தார். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா இந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.